தாமரையின் வெற்றி தான் எங்கள் கொள்கை. இந்த நேரத்திலே வணக்கம் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அடையாளம் கண்டப்பட்ட இந்த தொகுதியிலே வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஏ அவர்கள் இப்போது உங்களுடைய வாக்கு உரையாற்றுவார்.
நமது வெற்றி வேட்பாளர் ஏஜே, நமது வெற்றி வேட்பாளர் ஏஜே.
அந்த எல்லாமே.
வரலாற்று சிறப்புமிக்க தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய செயல் வீரர்களுடைய கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்றவர்களுக்கும், முன்னிலை வகித்து இந்த விழாவை நடத்துகின்றவர்களுக்கும், திரு பாரத பிரதமர் மோடியினுடைய அத்துணை சொந்தங்களுக்கும், திரு முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் உடைய சொந்தங்களுக்கும், ஐயா நம்முடைய ஐஜேகேவுடைய சொந்தங்களுக்கும், தமிழ் மாநில காங்கிரசுடைய அத்துணை சொந்தங்களுக்கும், மற்றுமுள்ள ஜான் பாண்டியன், மற்றுமுள்ள தேவநாதன் யாதவ் போன்ற பிஎம்கே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சொந்தமான இளவரசன், என்பிஎஸ் வெங்கடேசன் போன்றவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர் பாண்டுரங்கன் அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர் MPS அவர்களுக்கும், ராஜா அவர்களுக்கும், AC Ravi, Murali, Arunodaya Maria அவர்களுக்கும், மூர்த்தி அவர்களுக்கும், IJK நிர்வாண அவர்களுக்கும், எல்லா சொந்தங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா சொந்தங்களுக்கும் என்பது என்னை பொறுத்தவரை மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்று வருகை தந்திருக்கிறேனே தவிர மற்றவர்களுடைய தவறான வழிக்கு செல்லக்கூடியவன் இந்த இல்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் வளர்க்கப்பட்டவன், புரட்சி தலைவர் அம்மா அவர்களால் வழிநடத்தப்பட்டவன், சின்னையா பெரியையாவுடைய வழிகாட்டுதல்படி நடந்து கொண்டவன், திருப்பியினுடைய அன்பு நட்புக்காக பழகியவன் நான். நீங்கள் 1984ஆம் ஆண்டு என்னை இந்த வேலூர் தொகுதியிலே நாடாளுமன்ற உறுப்பினராக மாற்றினீர்கள். நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது நான் 6 மாதத்திற்கு ஒரு முறை சுற்றுப்பயணம் செய்திருக்கிறேன். தாசில்தார், BDO, குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள், கல்வி அலுவலர்கள், மின்சார ஊழியர்கள், இப்படி 7-8 வாகனத்திலே வந்து மக்கள் குறையை நான் கேட்டு பிரச்சனைகளை தீர்த்து வைத்தவர். சென்ற முறை 8000 வாக்குகள் வித்தியாசத்திலே என்னை கோட்டைக்கு செல்வதை கோட்டை விட்டு விட்டோம் நான். இருந்தாலும் என்னை ஆரணி தொகுதிக்கு ஆரணி மக்கள் என்னை அழைத்தார்கள். நான் ஆரணியிலே எம்எல்ஏவாக இருந்திருக்கிறேன், இந்த வேலூர் நாடாளுமன்றத்திற்கு எம்பியாக இருந்திருக்கிறேன். ஆகவே ஆரணியிலே என்னை நிற்க வேண்டும் என்று எல்லாரும் விரும்பினார்கள். வேலூர் தொகுதி மக்கள் தான் என்னை எம்பியாக 84ஆம் ஆண்டு ஆக்கினார்கள். என்ன விளைவாக இருந்தாலும் அதை சந்திப்போம் என்று முடிவெடுத்துதான் மக்களோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்றுதான் நான் முதன் முதலாக முடிவெடுத்து இதுவரை மக்களை தேடி மருத்துவர்கள் என்ற நிலைமையை உருவாக்கி 320 முகாம்களை, மருத்துவ முகாம்களை நான் நடத்தியிருக்கிறேன். இதுவரை இந்திய சரித்திரத்திலே ஒரு பாராளுமன்ற தொகுதியிலே 320 முகாம்கள் 40 டாக்டர் 30 டாக்டர் வைத்து இதுவரை யாரும் நடத்தியதில்லை. உணர்வும் அதிலே அடங்கி இருக்கிறது. அந்த சொந்த உணர்வு என்று என்ன சொன்னால், என்னுடைய தாய் 48 வயதிலே தவறிவிட்டார்கள்.
என்ன என்று கேட்டால், அவர்கள் அடிக்கடி மயக்கமாக வீட்டிலே படுத்து விடுவார்கள். அரிசி உலையிலே போட்டுவிட்டு அவர்கள் படுத்து விடுவார்கள். கொதித்துக் கொண்டிருக்கும் போது கூட கொஞ்சம் லேசாக மயக்கமாக இருக்கிறது என்று சொல்வார்கள். ஆனால் திடீரென்று ஒரு 6 மாதத்திலே, ஒரு வருடத்திலே அவர்கள் உயிர் விட்டார்கள். என்னவென்று சொன்னால், மீண்டும் என்னுடைய தாய் அந்த நேரத்திலே ஒரு வருடம் கூட தாங்கவில்லை, அவர்கள் மறைந்து விட்டார்கள். என்னவென்று சொன்னால், ஒரே ஒரு பிபி மாத்திரை, ஒரு சின்ன மாத்திரை போட்டால் போதும், 90 வயசு வரைக்கும் வாழலாம். உயர்ந்த அழுத்தம், ரத்த அழுத்தம் இருந்தாலும், ஹை பிபி இருந்தாலும், அல்லது குறைந்த ரத்த அழுத்தம் இருந்தாலும், லோ பிபியாக இருந்தாலும் ஒரு மாத்திரை போட்டால் 90 வயசு வரைக்கும் வாழலாம். ஆனால் அதற்காக உயிரை நீக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. அதே போல சுகர், சர்க்கரை வியாதி, ஒரே ஒரு மாத்திரை டெய்லி போட்டால் 90 வயசு வரைக்கும் வாழலாம். ஆகவே என் தாயை இழந்தது போல என்னுடைய சகோதரிகளை இழக்க விட மாட்டேன், என்னுடைய பாராளுமன்றத்து மக்களை இழக்க விட மாட்டேன் என்று முடிவெடுத்துதான் கிட்டத்தட்ட 3000 டாக்டர்களை சுற்றி சுற்றி அதிலே 3800 பேருக்கு அறுவை சிகிச்சை இலவசமாக செய்து கொடுத்திருக்கிறேன். ஆகவே நீங்கள் 50 வயதுக்கு மேலே இருக்கின்றவர்கள் ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்க போனால், வேலூருக்கு போனால் 4000 ரூபாய் ஆயிடும், சென்னைக்கு போனால் 10,000 ரூபாய் ஆயிடும். ஆனால் அந்த பிளட் டெஸ்ட்ல உங்க பிபி இருக்கா, சுகர் இருக்கா, ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்கா, லங்ஸ்ல ப்ராப்ளம் இருக்கான்றத கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால தான் வசதி படைச்சவங்களாம் 6 மாதம் ஒரு முறை இந்த டெஸ்ட் எடுத்துக்கிறாங்க. இனிமேல இந்த பாராளுமன்றத்தில் இருக்கிற எல்லாருக்கும் 6 மாசத்துக்கு ஒரு முறை பிளட் டெஸ்ட் எடுக்கப்படும். அது இளைஞர்களுக்கு தேவை இருக்காது, இளைஞர்களுக்கு தேவை இருக்காது. 50 வயது தாண்டவங்களுக்கு தான் அது தேவை. அந்த 50 வயது தாண்டியவர்களை ஒவ்வொரு 6 மாதத்திற்கு ஒரு முறை ஒவ்வொரு கிராமம் கிராமமாக என்னுடைய டாக்டர்கள் உங்களை சுற்றி சுற்றி வருவார்கள். செலவு பண்ண தேவையில்லை. ஏதாவது ஒரு பிரச்சனைனா இங்க இருக்கிற வெங்கடேசன் கிட்ட சொல்லிட்டா உடனே நேரா ஏசிஎஸ் மருத்துவமனைக்கு வந்துடலாம். உங்களுக்கு 3 வேளை சாப்பாடு போட்டு என்னென்ன ஸ்கேன் எடுக்கணும், எம்ஆர்ஐ ஸ்கேன், சிடி ஸ்கேன், ஒரு பைசா இல்லாம நான் வைத்தியம் பார்த்து உங்களுக்கு திருப்பி அனுப்புவோங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் எம்பி அலுவலகம் திறக்கப்படும். அது வெங்கடேசன் போன்றவர்கள், இங்கு இருக்கின்ற ஒன்றிய நகர மாவட்ட செயலாளர்கள் எல்லாருக்கும் தொலைபேசி இருக்கும். 24 மணி நேரம் என்னுடைய பிஏ அந்த எம்பி அலுவலகத்தில் இருப்பார். அதுல ஒரு அவசரம்னு சொன்னா உங்களுக்கு 108 உடனே இருக்குது. சின்னையா அன்புமணி கொடுத்தது அது.
நேரா பூந்தமல்லி ஹைரோட்ல வந்து பெரிய ஹாஸ்பிட்டல் சென்னையில் அங்கே வந்து தங்கலாம். 1200 பெட் இருக்குங்க. இன்னும் பெரிய ஆப்ரேஷன் பண்ணணும், கிட்னி ப்ராப்ளம் அல்லது ஹார்ட் ப்ராப்ளம் இதெல்லாம் வந்தால் நீங்கள் பெங்களூருக்கு இங்கேருந்து NH ரோட்ல ஏறினா 3 மணி நேரத்தில் ராஜராஜேஸ்வரி மருத்துவக் கல்லூரி ஹாஸ்பிட்டல் வந்துடலாம். அதனால் இனிமேல் வைத்தியத்திற்காக ஒரு பைசா நீங்கள் செலவு செய்ய விட மாட்டேன், உங்கள் உயிர்களை காப்பேன். அது முதல் உத்தரவாதம். இரண்டாவது உத்தரவாதம், ஒவ்வொரு தொகுதிக்கும் 100லிருந்து 150 மாணவர்களை இலவசமாக படிக்க வைப்பேன். 750 இடங்கள் ஒதுக்கப்படும். இங்க காட்பாடியில ஒருத்தர் காலேஜ் வச்சுக்கிறாருல்ல, அவர் ஸ்கூல் நடத்துறாருல்ல ஐயா, அந்த ஸ்கூல்ல ஒரு 50 சீட்டு ஃப்ரீயா கொடுக்க சொல்லுங்க. 50 சீட்டு ஒரு காலேஜ்ல ஒரு 50 சீட்டு கொடுக்குறாங்கல்ல, நான் 1000 சீட்டு கூட நான் தர தயார். வருடா வருடம் தரேன், வருஷம் வருஷம் தரேன். அதற்கடுத்து வேலை வாய்ப்பு முகாம். படிச்சுட்டு இளைஞர்கள் பட்டதாரிகள் ஒரு சப்ஜெக்ட் ஃபெயில் ஆகிருப்பான், அது தப்பு கிடையாது, அவன் குற்றம் கிடையாது. ஏன்னா இந்த கிராமப்புறத்திலே வளர்ந்து வளர்ந்து வந்ததுனால அவன் 100க்கு 90 மார்க் எடுப்பான்னு எதிர்பார்க்க கூடாது. அந்த மாணவர்களுக்கு படிப்புக்கேற்ற வேலையை நான் வாங்கி தருவேன். யாருக்கும் வேலை இல்லைன்னு இங்க யாரும் இருக்கக்கூடாது. அது 5,000 20,000 30,000 தனியார் கம்பெனி. அப்புறம் இந்த திருமண மண்டபம் 6 தொகுதியிலும் இலவச திருமண மண்டபம் கட்டி கொடுப்பேன். சொல்லுங்க பார்க்கலாம். சகோதரிகள் சகோதரிகள் சொல்லுங்க. முதல் திருமண மண்டபம் தொரப்பாடியில தான் ஒரு முதல் திருமண மண்டபம். நீ 50,000 1 லட்சம் 2 லட்சம் கட்ட தேவையில்லை, நல்ல பெரிய இதுல பாதி மண்டபம் கட்டி கொடுக்குறேன். அது டைனிங் ஹால் தனியா இருக்கும். அதனால ஒரு பெரிய வீட்டு கல்யாணம் மாதிரி நீங்க பண்ணலாம், யாருக்கும் கட்டணம் கிடையாது. அதே போல 6 தொகுதியிலும் கட்ட போறேன். ரெண்டாவது திருமண மண்டபம் எங்கன்னு சொல்லுங்க. அணைக்கட்டா? அது ஓட்டு வித்தியாசத்தை பார்த்து முடிவெடுத்துக்கலாமா? அது குடியாத்தமா அணைக்கட்டாதான்? குடியாத்தமா அணைக்கட்டா? யார் தாமரை அதிக ஓட்டு வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் ரெண்டாவது மண்டபம். இங்கே நம்முடைய அத்துணை ஒன்றிய செயலாளர்களும் இடம் பாருங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே முதல் ரெஜிஸ்ட்ரேஷன், ரெண்டாவது திருமண மண்டபம் 40,000 ஓட்டு வாங்கி தருவீங்களா வித்தியாசம்? எனக்கு என்னவோ அணைக்கட்டு சந்தேகம் தான், குடியாத்தம் தான் அது போவோம்.
ஏன்னா அவங்க 40,000த்துலேருந்து 50,000 ஓட்டு அவங்க லீட் பண்ணி தரேன்னாங்க குடியாத்தத்தில். அணைக்கட்டு உண்டா? எங்க பாட்டாளிகளுடைய சொந்த கோட்டை இது, குணகரன் ஐயா கோட்டை இது. ஆகவே அத்துணை கூட்டணி கட்சியினுடைய கோட்டை இது. ஆகவே ரெண்டாவது திருமண மண்டபம் தயவு செய்து சரி, எப்படியோ மூணாவது திருமணம், நீ அதிக ஓட்டு வாங்கினா ரெண்டாவது திருமணம் மண்டபம், கொஞ்சம் கம்மியாக வாங்கிட்டா மூணாவது திருமண மண்டபம். மொத்தத்தில் இந்த 5 வருஷத்துல 5 திருமண மண்டபம் கட்டிடுவேன். அடுத்த 6வது வருஷத்துல 6வது திருமண மண்டபம் கட்டிடுவேன். அதனால எனக்கு தெரியும், இந்த வாட்ச் கூட கடைசி நாள்ல என்னோட வராது. இந்த வாட்ச் வருமா கடைசி நாள்ல? வராது. நாம் செய்கிற பாவ புண்ணியம் தான் நம்மோடு வரும். செத்த பிறகு வாழ்கின்ற வாழ்க்கை இருக்குது, ஒருவன் மரணித்த பிறகு வாழ்கின்ற வாழ்க்கை, அதுதான் வாழ்கின்ற வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை. ஆகவே எதையும் நம்ம கொண்டு போக போறதில்லை. நாங்கள் பொதுவாக நானும் என்னுடைய வீட்டுக்காரையும் பேங்க்ல எவ்வளவு இருக்குன்னு பார்க்கறதில்ல, புண்ணிய பேங்க்ல வர்ஷிப் பேங்க்ல எவ்வளவு இருக்குன்னு பார்க்குறோம். நாங்கள் மற்ற வேட்பாளர் மாதிரி 5 கோடி 20 கோடி வருது, அது வெளிநாடுகளில் ஏற்றலாம், வெளிநாடுகளில் ஏற்றிட்ட பிறகு அங்கே போயிட்டு அதை கொண்டு போய் வச்சுட்டு வரலாம்னு நினைக்கிறோன்னா, கொடுக்க வந்திருக்கிறேனே தவிர எடுக்க வரவில்லை நான். ஆகவே என்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு சாதனை பண்றோம், எவ்வளவு பேருக்கு புண்ணியம் பண்றது தான் என்னுடைய அர்த்தம். ஒரு தகவல் சொல்றேன். ஸ்ரீபெரும்புத்தூர்ல மகளிர் மேல்நிலைப் பள்ளி, அதுல எல்லாரும் தரையில உட்கார்ந்து ஒரு விழா கொடுத்தாங்க. தரையில உட்கார்ந்து பாடம் சொல்லி கொடுத்தாங்க. நான் சொன்னேன், 10 வகுப்பறை இலவசமா கட்டித்தரேன்னு சொல்லி போன வாரம் 10 நாளைக்கு முன்னாடி திறந்துட்டு வந்தேன். 1.5 கோடி ரூபாயில இலவசமா கவர்மெண்ட் ஸ்கூல் கட்டி கொடுத்துருக்கேன். அடுத்து இன்னும் 2 பள்ளி 2 கோடி ரூபாயில 10 வகுப்பறை, 2 விஞ்ஞான கூடம், அதெல்லாம் ஏசிஎஸ் இலவச கட்டிடம் அது ஒன்று இருக்குது, அவ்வளோதான். அது மக்களுக்காக மகளிருக்காக கட்டி கொடுத்துருக்கேன். மூணாவது ஒட்டியன் கோயில் பாக்கத்தை கட்டி கொடுத்துருக்கேன். 3 கட்டிடம் கட்டி நான் திறந்து வச்சேன். முதல் கட்டிடத்தை முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் திறந்து வச்சாரு. ரெண்டாவது கட்டடத்தை முதலமைச்சர் எடப்பாடி திறந்து வச்சாரு. மூணாவது கட்டடத்தை பார்த்தேன், நம்மளே திறந்து வைப்போம், நானே திறந்து வச்சுட்டேன். இனிமேல் இந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கெல்லாம் மீண்டும் நீங்க கட்டி தருவீங்களான்னு. இனிமேல் இல்லை பிரதர், இனிமேல் எந்த கட்டடமாக இருந்தாலும் என்னுடைய வேலூர் பாராளுமன்ற மக்களுக்கு சொல்லிட்டு வந்துட்டேன். இனிமேல் எந்த திட்டமாக இருந்தாலும், இப்ப சேகர் ரெட்டி கூட ஒரு வெங்கடேஸ்வர பெருமாள் கோயில் சென்னையில் கட்டினார், 1 கோடி ரூபாய் நான் கொடுத்தேன். இப்ப வேலூர் வெங்கடநாராயண கோயில் கட்ட போறாங்க, 60 லட்சம் ரூபாய் டிடி எடுத்துன்னு வந்து வச்சிருக்கேன்.
கிட்டத்தட்ட இந்த பாராளுமன்றத்தில் 1000 கோயிலுக்கு 25,000, 50,000, 1 லட்சம்னு நான் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் புண்ணிய பேங்க், எனக்கு இருக்கிற புண்ணிய பேங்க்ல அக்கௌண்ட் வேணுங்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால எந்த ஒரு இந்த அணைக்கட்டில் ஒரு உறுதிமொழி சொல்றேன். திருமணம் நடந்தா என்னுடைய பணமும் 10,000 20,000 செக்கா வந்துடும். எந்த குடும்பத்தில் ஒரு சோகம் நடந்தா முதல் பணம் 10 20,000 என்னுடைய பணம் தான் வரும். அந்த உறுதிமொழியை தரேன். இலவசமா அத்தனை பிரசவமும் இலவசமா நான் செய்து தரேன் அத்தனை சகோதரிகளுக்கும். ஒன்று வரைக்கும் நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். மோடிஜி எப்படி சொல்றாரு? கேரண்டி, என்னுடைய கேரண்டி எடுத்துக்குன்னு சொல்றாரு. அதுபோல நான் மேடையில் இருக்கிற நம்ம முன்னாள் மத்திய அமைச்சர் MBS இருக்கார், முன்னாள் ஸ்டேட் அமைச்சர் நம்முடைய பாண்டையா இருக்காங்க, நிறைய தலைவர்கள்லாம் அங்கே இருக்காங்க. அதனால ஒரு கேரண்டி சொல்றேன் நான். நம்முடைய அருணோதய சாருக்கும் சரி, ராஜாருக்கும் சரி, எல்லா கூட்டணி தலைவர்கள் வெங்கடேசா நீ பொறுப்பேற்றிருப்பா சரி. எந்த கோயில் பாதையில் நின்னாலும் முக்கால் வாசியில் நின்னாலும் திருப்பணி நடந்தாலும் என்கிட்ட நீங்க எங்க ஒன்றிய செயலாளர்கள் கூட்டணி கட்சியுடைய பொறுப்பாளரை அணுகலாம். நான் நிச்சயமா என்னுடைய பணம் உங்கள் இந்த கோயிலுக்கு வரும். அடுத்து இன்னொன்னு சொல்றேன், இளைஞர்கள் விளையாட்டிலே இருக்கணும், படிக்கணும், விளையாடணும், உடம்ப நல்லா வச்சுக்கணும். எங்க பார்த்தாலும் சாராய கடை. நான் என்னுடைய நாமினேஷன் தாக்கல் பண்ணிட்டு எங்க நான் முதல் முதல்ல போனேன்? சின்னையா கிட்ட தான் போனேன். நான் முதல்ல சௌமியா அன்புமணி அவர்கள் அன்றைய தினம் வேட்புமனு தாக்கல் செஞ்சாங்க. நேரம் அவங்களால போயிட்டு இது போல மேடையில நான் பேசிட்டு வாழ்த்திட்டு வந்தோம். அதுபோல என்னுடைய அத்துணை சொந்தங்களையும் நான் அன்போடு கேட்டுக்கொள்ளலாம். யாருக்கு ஆபத்துனாலும் யாருக்கு அவசர பிரச்சனை இருந்தாலும் இந்த ஏசி சண்முகம் முதலிலே வந்து நிற்பான் என்ற உத்தரவாதத்தை தருகிறேன். எடுத்துக்கோ. ஒரு ஆபத்து ஒரு அவசரம் என்று சொன்னால் தலைவர்கள் எனக்காக பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள். இந்த நிர்வாகிகள் ஒன்றிய நகர மாவட்ட அத்துணை பொறுப்பாளர்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள். ஒன்றை மட்டும் நான் நிச்சயமாக சொல்லுகிறேன். 543 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அந்த 543 பேர்ல அஞ்சாவது வருஷம் ஏசி சண்முகம் போல யாரும் செய்யலான்ற ஒரு பேரை வாங்கிடுவான்.
அந்த உறுதிமொழியை வேட்பாளர் என்ற முறையில் தரேன். இந்த பகுதியில் இன்னும் மேல் அரசு அணை அந்த காலத்துலேருந்து அப்படியே இருக்கு. அதை நாம் கட்டி முடிக்கணும். நிறைய விவசாயிகளுக்கு பிரச்சனை இருக்கு. விவசாயிகளுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். கொய்யாப்பழம், எத்தனையோ மலர்கள் இவங்கெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆகவே மோடிஜி தான் இந்த நாட்டினுடைய பிரதமர் முடிவாகி போச்சாரு. எந்த கொம்பனா அவரை பிரதமராக தடுக்க முடியாது. சும்மா இங்க இருக்கிற மூச்சு காட்டுறாங்க, பட்ஜெட்டு இது பண்றான், அதை பண்ண பட்ஜெட் எவ்வளோ போடுறாங்க. ஏங்க, அன்புமணி ராமதாஸ் எவ்வளோ பட்ஜெட் போடுறதுக்கு ஆள் இருக்கா? அதனால இவங்க இதை பண்ண போறோம் அதை பண்ண இவங்க என்னவோ ஆட்சிக்கு போயிடுற மாதிரி அந்த கூட்டணியே சின்ன பின்னமா ஆயிருக்குது. அதில் மோடி தான் அடுத்த பிரதமர். தமிழ்நாட்டிலிருந்து எவ்வளவு பேர் போனோம்னா கணக்கு. இப்போ பிரதமர்கிட்ட இந்த 38 எம்பி ஜெயிச்சாங்கல்ல, 8000 ஓட்டுல ஒருத்தர் ஜெயிச்சு போனார்ல, ஒரு நாளாவது ஒரு மந்திரி பார்த்து ஒரு அணைக்கட்டுக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டிருக்காங்களா? ஏன்னா இவங்களை பார்த்தாலே அவங்க திரும்பிக்கிறாங்க, அவங்கள பார்த்தாலே இவங்க ஓடி வந்துடுறாங்க. அதனால மோடிஜி அவர்களோடு ஒத்து போகின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் போனாதான் இலவச மின்சாரம் 1 கோடி வீடுகளுக்கு மோடி அறிவித்திருக்கார். அந்த 1 கோடியில சாதாரண வந்தா ஒரு 2000 இலவச மின்சாரம் வரும். இந்த ஏசி சங்கம் போனா ஒரு 50,000 மின்சாரம் இலவச மின்சார திட்டம் வந்துடும். வீடு கட்டுற திட்டத்துக்கு 3,80,000 ரூபாய் தராரு. அது சாதாரணமாக வரும்போது ஒரு 500 வீடு வரும், 1000 வீடு வரும். ஆனால் நம்ம போனால் 50,000 வீடு இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு கொண்டு வர முடியும். கழிப்பிடங்கள், மத்திய அரசுடைய அத்தனை திட்டங்களையும் கொண்டு வருவதற்கு மோடிஜி அவர்கள் சண்முகம் என்று கூப்பிடக்கூடிய ஒரு வேட்பாளர் தான். அமித்ஷா அவர்கள் சண்முகம் ஜி என்று சொல்லக்கூடிய ஒரு தொடர்புள்ள ஒரு வேட்பாளர் தான். ஆகவே முட்டி மோதி பிரச்சனைகளை வலுத்துக் கொண்டிருக்கின்ற கூட்டணி வேண்டுமா என்பதையும், இந்த ஆட்சியில் மத்திய அரசுடைய அத்தனை திட்டங்களையும் கொண்டு வருகின்ற ஒரு வேட்பாளர் வேண்டுமா என்பதை இந்த ஒன்றை இன்னொன்று சொல்ல, உங்க அரிசி தராங்கல்ல, இலவச அரிசி யார் கொடுக்குறது? 100 ரூபாய்க்கு 80 ரூபாய் மோடி தராரு, இவங்க 20 ரூபாய் தராங்க. இவங்க ஒரு ஆட்சிக்கு வந்தாங்க, என்ன சொன்னாங்க? ஒரு சொட்டு மது இருக்காதுன்னு சொன்னாங்க. ஒரு சொட்டு மது எப்படி நான் 3000 கடை அதிகமாக இருக்கு. போதை பொருள் எல்லா இடத்துக்கும் வேலூர் வரைக்கும் வந்துருச்சு. அது இன்னும் அணைக்கட்டுக்கு வராமல் தடுக்கணும் நம்ம. அந்த போதை மருந்துன்றது ஒரு பையன் பணக்கார வீட்டு பையன் 2 நாள் தடவிட்டான்னா நாக்கில் அல்லது இதில் மூக்கில் தடவிட்டான்னா ஒரு நாள் மயக்கமாக இருப்பான். ஒரு வருஷம் தடவினான்னா அவனுக்கு பிரெயினில் கட்டி வந்துடும். அம்மா அப்பா தலையில் அடிச்சுக்குவாங்க.
எப்ப தெரியும்? ஒரு வருஷம் பொறுத்து தெரியும். அவன் இன்னைக்கு இருப்பானா நாளைக்கு போயிடுவானான்றதுல. ஒரு சிலர் லக்குவா அடிச்சிடும். இது போன்ற ஒரு போதைப் பொருள் தமிழ்நாட்டிலே உலா வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய சொந்தங்களை நாம் தான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று நான் பெற்றோர்களை கேட்டுக்கொண்டு மீண்டும் நான் உங்களுக்கு கடைசியாக வேண்டுகோள் வைக்கிறேன். உங்களிலே ஒருவனாக நான் வலம் வருவேன். 6 மாதத்திற்கு ஒரு முறை தொகுதி சுற்றுப்பயணம் செய்வேன். அத்துணை மக்கள் குறையை கேட்பதற்கு என்னை போன்று ஒரு எம்பி இல்லை என்ற நிலைமையை நான் நிச்சயமாக உருவாக்குவேன். ஆகவே நீங்கள் செய்ய வேண்டியது, நிர்வாகிகள் வந்திருக்கிறீர்கள், கிளைக்கழக பொறுப்பாளர்கள் வந்திருக்கிறீர்கள். அங்கே பாருங்க, இடம் இல்லைன்னு சகோதரிகள் பிடிச்சிட்டாங்கன்னு ரோட்டில் பாருங்க, ஒரு 5000 10,000 அந்த வண்டிகளில் பாருங்க எவ்வளோ மக்கள் இருக்காங்க. அதனால நான் உங்களுக்கு கடைசியாக சொல்றேன், நீங்க நிர்வாகிகள், மாவட்ட பொறுப்பாளர்கள் எல்லாம் இருக்கிறீங்க. நீங்க ஓட்டு போடுறது முக்கியம் இல்லையா? சகோதரிகள் தான் ஓட்டு வாங்கி கொடுப்பாங்க. இளைஞர்கள் ஓடி ஓடி வேலை செய்வாங்க. ஓட்டு வாங்கி கொடுக்க போறவங்க யாரு? மகளிர் அமைப்பு தான், எங்க சகோதரிகள் தான். ஏன்னா அவங்க தான் சமையல் கட்டு வரைக்கும் போக முடியும், நீங்க தானே போக முடியும். அதனால ஒவ்வொரு சகோதரியும் இந்த அண்ணனுக்காக 100 ஓட்டு வாங்கிட்டாங்க. ஒவ்வொரு இளைஞர் பட்டாளங்களும் 100 ஓட்டு வாங்கணும் சபதம் எடுத்துக்கொள்ளுங்க. இது வேலூருடைய மான பிரச்சனை. வேலூர் கோட்டையில் தாமரை மலர்ந்தே தீர வேண்டும். அந்த ஆட்சிக்கு பிறந்தான் இன்னும் ரெண்டு இருக்கு. சௌமியா அன்புமணி ஐயா அம்மா இருக்காங்கல்ல, அவங்க மோடி அமைச்சர்கள் அமைச்சர் ஆவாங்க. எழுதி வச்சுங்க, நீங்க நான் சொல்லிட்டு போற அணைக்கட்டுல. என்னை நீங்க தேர்ந்தெடுத்தா நான் திரும்பி வரும்போது அமைச்சர் பதவியோடு தான் உங்ககிட்ட அணைக்கட்டுக்கு வருவேன். அதனால எல்லா அமைச்சர்களோட சகஜமா பழகி பேசி என்னென்ன ஸ்கீம் கொண்டு வரணும், என்னென்ன மக்கள் பிரச்சனை கொண்டு வரணும்ன்றதை நான் தெளிவாக அறிஞ்சவன். அதனால நான் என் வாழ்நாளில் கரைபடியாத கரத்துக்கு சொந்தக்காரனாக இருப்பேன். அரசாங்கத்துடைய ஒரு பைசாவை தொட மாட்டேன், ஒரு கான்ட்ராக்டிலும் ஊழல் செய்ய மாட்டேன். மற்றவங்களுக்கெல்லாம் மணலை கொட்டுது. இதெல்லாம் அணைக்கட்டில் வந்து கொட்டினாங்கன்னா எல்லா குடிசைகளும் கட்டணம் ஆயிடும், மாடி வீடு ஆயிடும். ஆனால் அதுபோல இந்த சண்முகம் நடந்து கொள்ள மாட்டான். கடைசி வரை உங்களுக்காக இருப்பான். உங்களுக்கு என்ன தேவை, என்ன அவசரம் வந்தாலும் ஓடோடி வரக்கூடிய இந்த சண்முகத்திற்கு தாமரை சின்னத்திலே மிகப்பெரிய வெற்றி தாருங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அணைக்கட்டில் அமையும் அத்துணை தளபதிகள் இருக்காங்க. அதை விரைவில் அதை நிலத்தை வாங்குறேன். தேர்தல் முடிஞ்ச உடனே நிலம் வாங்கின உடனே கட்டி கொடுத்து ஒரு 1.5 வருஷத்துல அதை திறந்து வைக்கிறேன். அதுல இளைஞர்களுக்கு ஜிம் எக்யூப்மெண்ட் தரப்போறார். இளைஞர்களுக்கு ஜிம் எக்யூப்மெண்ட் தரார். அதே போல வருஷம் பூரா நம்முடைய வேலை வாய்ப்பு முகாம்கள் என்னென்ன இருக்குன்றத போட்டுக்கிட்டே இருப்போம். அது போன்ற பல நல்ல பணிகளை செய்வதற்கு காத்திருக்கிறேன். வாய்ப்பு தாருங்கள். குறைந்தது 2 லட்சம் ஓட்டு வித்தியாசத்திலே தாமரை மலர்ந்தாக வேண்டும். அணைக்கட்டு தொகுதி 50,000 தாண்ட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி சொந்தங்களே, அருமையண்ணன் ஏசி ஓட்டு போடுங்கள், வேட்பாளரை தேர்வு செய்யுங்கள். தாமரையின் சின்னத்திலே ஓட்டு போடுங்கள், அண்ணன் ஏசிஎஸ் வேட்பாளரை தேர்வு செய்யுங்கள். கூட்டணியின் தர்மம் பற்றி அறிந்து கொள்ளுங்கள், கூட்டணியின் தர்மம் பற்றி அறிந்து கொள்ளுங்கள், எப்போதும் வெற்றிதான் புரிந்து கொள்ளுங்கள். தாமரையின் சின்னத்திலே ஓட்டு போடுங்கள், அண்ணன் ஏசிஎஸ் வேட்பாளரை தேர்வு செய்யுங்கள். மோடி அண்ணன் கை காட்டிதான், மோடி அண்ணன் கை காட்டிய வேட்பாளர் தான் நம்ம. தாமரையின் சின்னத்திலே ஓட்டு போடணும், தாமரையின் சின்னத்திலே ஓட்டு போடணும். நமது அண்ணன் ஏசிஎஸ் வெற்றி அடையணும். நமது அண்ணன்.